சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
Bharath in media சார்பாக உங்களை வரவேற்கிறேன். 12ஆம் வார்டுல நீங்க வந்துட்டு என்னென்ன திட்டங்கள் செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க அப்படின்னு கொஞ்சம் சொன்னா.
சார், நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாமன்ற உறுப்பினராக நம்ம வந்து இருந்துட்டு வரோம். ப்ளஸ் அந்த வந்து கட்சியினுடைய வந்து மண்டல் தலைவராட்டும் நம்ம வந்து இருந்துட்டு வரோம். இதுல நம்ம வந்து கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் நமக்கு வந்து புதுசாட்டு நமக்கு வந்து மாநகராட்சியாட்டு நமக்கு வந்து ஆக்கியிருக்காங்க.
ஆமா,
இப்போ எங்களுக்கு தேவையான ஃபண்டுகள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து வந்து இதாகிட்டு இருக்குது. ஆனா அது வந்து இந்த ஃபண்டுகள் எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து கொடுக்குறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு வச்சு தான் நாங்கள் வந்து நம்ம வந்து ரோடு போடுறதா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமே நமக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட்ல இருந்தா நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
12ஆம் வார்டு என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஜெயிச்சு செய்யணும் அப்படின்னு நினைச்ச திட்டங்கள் என்னென்ன?
அது என்ன அப்படின்னா,
அது முக்கியமா சென்ட்ரல்ல இந்த கட்சி உங்க கட்சி இருக்கும்போது நிறைய செய்வாரு அண்ணன் அப்படிங்கிற ஒரு மக்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ஆமா கண்டிப்பா. இப்போ நம்ம இதுக்கு நேர் வந்து வந்து பேக் சைட்ல ஒரு வந்து ட்ராக் ஒன்று வந்து இருக்குது. ஒரு வந்து ரயில்வே ட்ராக் ஒன்று. அது வந்து சமீப காலமாட்டு நம்ம இந்த ரயில்வேல வந்து டபுள் கிராஸ் வந்து போடும்போது அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்ப நம்ம வீட்டுக்கு வந்து ரயில்வே அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் அந்த டைம்ல வந்து இது பண்ணியிருந்தாங்க, வந்திருந்தாங்க. அந்த டைம்ல வந்து அவர் டைரக்டா போய் அந்த இடத்த வந்து பார்த்து நமக்கு அதை வந்து கிளியர் பண்ணி வந்து கொடுத்தாங்க.
சீக்கிரம் முடிச்சாங்க.
ஆமா,
இப்ப நீங்க வந்து இப்போ 12ஆம் வார்டுல நினைச்ச திட்டங்களை ஓரளவுக்கு வந்து ஓகே ஆயிடுச்சு,
12வது வார்டுல நான் வந்து வந்து நினைச்ச திட்டம் வந்து நம்ம வந்து பண்ணது வந்து அந்த தூய்மை பாரதம். அது கண்டிப்பா நம்ம பார்க்கணும். ஏன்னா நான் வந்து பொறுப்பெடுத்த உடனே இங்க வந்து சாக்கடைகளை வந்து முதல்ல வந்து தூர்வாரணும். ஏன்னா வந்து பப்ளிக்கு வந்து என்ன தேவை, ஸ்ட்ரீட் லைட் இதான் வந்து பப்ளிக்கான இது ஒரு தேவை. இது இது வந்து எல்லா கவுன்சிலருமே இது கொஞ்சம் வந்து பண்ணக்கூடியதான். நம்ம இருந்தாலும் இது கொஞ்சம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் வந்து ஹையரா கொடுத்து, அதே மாதிரி முக்கியமாட்டு நம்ம வந்து ஜெயிக்கக்கூடிய இதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த தழுவிய மகாதேவர் கோயிலை பத்தி கார்பரேஷன்ல நம்ம வந்து கேட்ட வந்து முதல் ஃபண்டா தான். அப்ப நமக்கு கார்பரேஷன் மூலியமாட்டு ஒரு 7.5 லட்ச ரூபா நமக்கு வந்து ஒதுக்கியிருந்தாங்க. அந்த அந்த காசை வச்சு நாங்க வந்து தூர் வாரணும். தூர் வாரும்போது தான் தெரியுது அதுல வந்து பக்கச்சுவரு அதுல வந்து இல்லை அப்படிங்கிறது. இப்படிதான் வந்து குளம் வந்து இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு வந்து மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த மக்களை வந்து பார்த்துருக்காங்க, இதுதான் அந்த ஒரு குளம்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து சிஎம் வந்து நம்ம வந்து கார்பரேஷனுக்கு வந்து எதிர்க்கும் போது ஒரு பெட்டிஷன் வந்து நம்ம வந்து கொடுத்துருந்தோம், அப்படி அந்த குளத்தை எங்களுக்கு வந்து வந்து பண்ணித்தாங்கன்னு சொல்லி. அதுல ஒரு 37,87,000 ரூபா அவங்க வந்து சாங்ஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்ப அந்த வந்து குளத்தினுடைய வேலையும் வந்து அதுல நடந்துட்டு இருக்குது.
நடந்துட்டு இருக்கு.
நம்ம பீரியட்ல அது வந்து முடியுதுங்கிறது என்னால ஒரு வந்து நினைச்சு கூட அதை வந்து பார்க்க முடியல. ஏன்னா அது வந்து 200 வருஷமா அது வந்து நம்ம யாராலையுமே வந்து பண்ண முடியல. நம்ம பீரியட்ல ஒரு வந்து கோயிலுக்கு ஒரு ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும்போது எனக்கு கொஞ்சம் வந்து சந்தோஷமா இருக்கு.
இப்ப நீங்க அது இல்ல புதுசா வேற ஏதாவது நம்ம ஏரியால வந்து ஒரு 12ஆம் வார்டுல கொண்டு வரணும் அப்படின்னு திட்டங்கள் ஏதாவது பெண்டிங்ல இருக்கா ஏதாவது?
கொண்டு வரணும் அப்படின்னா இன்னும் நம்ம பொறுத்த வரைக்கும் வந்து அங்கன்வாடிங்கிறது இங்க கொஞ்சம் வந்து கிடையாது.
அப்போ உங்களுக்கு வந்து இந்த 12ஆம் வார்டுல கொண்டு வரணும் திட்டங்கள் அது மட்டும் வெயிட்டிங்.
பாக்கி எல்லாமே ஓரளவுக்கு வந்து எல்லாம் ஃபினிஷிங்
எல்லாமே வந்து முடிஞ்சுன்னு வந்து சொல்ல முடியாது. மோடி ஐயாவினுடைய வந்து நம்ம வந்து காப்பீடு திட்டம் அந்த வந்து 5 லட்சம் ரூபாய்க்குள்ள வந்து காப்பீடு திட்டம், சிஎம் காப்பீடு திட்டம், இது வரைக்கும் நான் வந்து போடாத வந்து கேம்பே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 70 கேம்புக்கு மேல நம்ம
உங்க மண்டல பராமரிப்பு பணியும் இந்த அங்கன்வாடி ஸ்கூலும் இப்போ உங்க இதுல வெயிட்டிங். மோடிஜியோடைய மத்திய சென்ட்ரல் திட்டங்கள் நிறைய திட்டங்கள் இருக்குது. ஆனா அது தமிழகத்தில் 20% தான் தெரிஞ்சிருக்காங்க.
இப்ப அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமே வந்து இருந்தாலுமே மக்கள் அதை வந்து என்ன பாக்குறாங்கன்னா இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் நமக்கு வந்து தராங்க அப்படின்னு. நீங்க வந்து உதாரணத்துக்கு ஒரு வந்து ரேஷன் கடை, ரேஷன் கடையில வந்து 70% வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து.
அந்த பணிகள் அவங்க கொண்டு வரணும், நம்ம மட்டும் தான் செய்யணும்.
இப்ப வந்து மக்கள் வந்து இல்ல, இப்ப வந்து மக்கள் வந்து ஹைலி வந்து எஜுகேட்டட்.
பிஜேபி மட்டும் செய்யணும். இல்ல சமத்துவம்னு திராவிட கட்சிகள் எல்லாமே சமத்துவம்னு சொல்றாங்க, சமத்துவம்னு சொல்றதுதான்.
சமத்துவம்னா நீங்க வந்து என்னன்னு சொல்லி நீங்க வந்து நினைக்கிறீங்க? நம்ம திருப்பரங்குன்றத்துல வந்து ஒரு வந்து நீதிபதி அவர் ஒரு வந்து ஆர்டர் ஒன்று வந்து கொடுத்திருக்காரு. அதை கூட வந்து செயல்படுத்த முடியாம இருக்கக்கூடிய இந்த ஒரு அரசு
மோடிஜியே தீர்த்து கட்டணும் அப்படின்னு கைது கிடையாது.
அந்த வந்து பொது சிவில் சட்டம் வந்து நீங்க எப்ப வந்து கொண்டு வராங்களோ அப்பெல்லாம் இந்த மாதிரிப்பட்ட வந்து வந்து நிலைமைகள் வந்து மாறும். இல்லாட்டா இந்துக்கள் வந்து தொடர்ந்து காவல்துறையினரால வந்து வந்து தாக்கப்பட்டு
திராவிட கட்சியோட வழியிலே போறாங்க. அப்படி மேற்கு வங்கத்துல கம்யூனிஸ்ட் கோட்டை, 7 எம்எல்ஏ பிஜேபி எம்எல்ஏ இருக்காங்க.
கண்டிப்பா ஆமா இருக்கும்.
அங்க வந்துட்டு ஆனா தமிழ்நாட்டுல கேரளால கேட்டு அந்த மக்கள் வந்து பிஜேபி வந்ததே உடனே அரசியல்வாதிங்க அங்க கம்யூனிஸ்ட் இங்க திராவிடம்.
அதனுடைய வந்து ரிசல்ட்டை நீங்க வந்து 2026ல நீங்க வந்து கண்டிப்பா அதனுடைய வந்து இதை நீங்க பார்ப்பீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இந்த பகுதியோடு இதுல வந்து முடியும்.
வடக்கு மண்டல தலைவரா நீங்க வந்து பொறுப்பேற்றுறீங்க.
ஆமா,
இதுக்கு வந்து உங்களுக்கு கீழே வந்து எவ்வளவு பேர் வந்து பணியில இருக்காங்க?
வடக்கு மன்ற தலைவரை நம்ம வந்து பொறுப்பெடுத்ததுக்கு அப்புறம் நம்ம இது வரைக்கும் நம்ம 230 பேர் நம்ம வந்து போட்டிருக்கோம் பொறுப்புல.
பணி போட்டு
இன்னும் வந்து பொறுப்புகள் இன்னும் வந்து பாக்கி இன்னும் வந்து இருக்குது. அது வந்து கூடிய சீக்கிரத்துல அது நம்ம வந்து போட்டிருக்கோம்.
வார்டு கவுன்சிலா இருந்தவங்க ஜெயிச்சீங்க. இப்போ வடக்கு மண்டல தலைவராக போஸ்டிங் வந்து ஒரு 13 வார்டு உங்க கண்ட்ரோல்ல இருக்குது.
நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும்.
இப்ப முக்கியமா சப்போர்ட்டா யாரும் இருக்கும்?
என்னுடைய வந்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எங்க தாத்தா அங்க வந்து கவுன்சிலர் அங்க வந்து இருந்திருக்காரு. அதை நான் கவுன்சிலராக இல்ல, பிஜேபியில டிஎம்கேல.
பிஜேபி
அது வந்து எனக்கே வந்து நான் வந்து ஜெயிச்ச பிறகுதான் எங்க வந்து வீட்டுல சொன்னேன். 24 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வந்து கவுன்சிலர் நம்ம குடும்பத்துல இருந்து திருப்பி வந்து வந்திருக்காங்கன்னாங்க.
நம்ம வீட்டுல வந்திருக்காங்க.
அப்படியா சரின்னு. அதுக்கப்புறம் வந்து பேரன்பாடியினுடைய மண்டல் வந்து பொதுச் செயலாளர் இருந்தேன். அது வந்து 2 தடவை இருந்தேன். இப்போ எனக்கு வந்து ஒரு மண்டல் தலைவர் போட்டிருக்காங்க. கட்சியில வந்து நம்ம யாரு வந்து வந்து உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பிஜேபி கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வந்து
படிப்படியே சின்ன சின்ன நிறைய ஒர்க்குகள் போஸ்டிங்கள் இருந்து அப்புறம் இந்த பொசிஷன் வந்திருக்கீங்க. ஆனா உழைச்சா மத்த கட்சி வாய்ப்பு கொடுக்கறதோ இல்லையா, பிஜேபியில கண்டிப்பா வாய்ப்பு வந்து இருக்குது யாரா இருந்தாலும்.
பிஜேபியில 100க்கு 100% சார். பிஜேபி 100க்கு 100% உழைப்புக்குங்கிற ஒரு அங்கீகாரம் கொண்டு.
இந்த வடக்கு மண்டலம் நீங்க தலைவர் பொறுப்பு வந்த பிறகு வடக்கு மண்டலம் 13 வார்டு போயிருப்பீங்க. பிஜேபிக்கு உள்ள அந்த வளர்ச்சிகள்
நல்லா இருக்கு சார். அதாவது
நெக்ஸ்ட் பிஜேபிக்கு ஓட்டு போடணும்னு ஒரு எண்ணம், உங்கள்ட்ட ஆர்வமா பேசுறது, இதை வச்சு கண்டுபிடிச்சுக்கலாம்.
இல்ல கண்டிப்பா இருக்குது.
13 வார்டுல எப்படி இருக்கிறாங்க மக்கள்,
அதாவது இப்போ நம்ம ஒரு வந்து வடக்கு மண்டலோட ஒரு தலைவர் நம்மளை வந்து இப்போ வந்து எல்லா கோயிலுக்கும் இந்த தலைவர்னு சொல்லி நம்மளை வந்து கூப்பிடுறாங்களோ இல்லையோ, அவர் ஒரு வந்து பிஜேபி காரரு, அவரை நம்ம கண்டிப்பா நம்ம அவர் வந்து கூப்பிடணும். இல்லை அப்படின்னா காலையிலே வந்துருவாங்க வீட்டுக்கு, தம்பி இந்த மாதிரி இருக்கு தம்பி பிரச்சனை, இதை கொஞ்சம் லைட்டா வந்து பார்க்கலாமா, ஆனா சரி நீங்க போங்க, நான் ஒரு 10 மணிக்கு நான் அதில் வந்து வந்துருவேன். உடனே அந்த வந்து ஸ்பாட்டுக்கு போய் நம்மளால பண்ண முடியுதோ இல்லையோ அங்க போய் வந்து என்ன பிரச்சனை, ஆமா என்ன பிரச்சனைங்கிறத பார்த்து நம்மளால வந்து பண்ண முடியுது அப்படின்னா 100க்கு 90% அந்த வேலையை வந்து முடிச்சு கொடுத்துட்டு தான் நம்ம வந்து அடுத்த வேலை நம்ம வந்து பார்க்கிறோம்.
நம்பிக்கை இருக்கனால தான் வந்து கேட்கறாங்க.
அதனால எங்களுடைய வந்து வந்து மண்டல வந்து பொறுத்த வரைக்கும் இந்த வந்து வடக்கு மாநகரம் வந்து முழுக்க முழுக்க பிஜேபிக்கு வந்து ஒரு சாதகமான தான்.
சரி, உங்க அந்த வடக்கு மண்டலத்தை தாண்டி 13 வார்டையும் தாண்டி இன்னொரு கேள்வி உங்களுக்கு. அதாவது
ஸோ நிறைய திட்டத்தை கொடுக்கறதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தயாரா இருக்குது.
கன்னியாகுமரி மாவட்டத்துல நீங்க பல ஊர் போயிருப்பீங்க.
ஆமா,
அப்ப போகும்போது அங்களுடைய மக்களோட இன்ட்ரெஸ்ட் பிஜேபிக்கு ஓட்டு போடணும், ஆதரவு கொடுக்கணும், ஆர்வமா அந்த ஒரு விஷயத்தை கேட்கறது, இதெல்லாம் வெளியில எப்படி இருக்கு மாவட்டம் ஃபுல்லா?
நல்லா இருக்குது சார். மக்களுடைய ஆதரவு எனக்கு வந்து அதிகமாட்டு எனக்கு வந்து இருக்குது. எனக்கு வந்து 100க்கு 100% எனக்கு அது வந்து தெரியுது.
இந்த Bharath in media சார்பாகவும் நேரு சார்பாகவும் நன்றி சொல்லுவாரு.
ரொம்ப நன்றி சார்.